Ilayaraja sir வந்து ஒரு symphony வந்து லண்டனில் பண்ண போறாரு. இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாசிக்கல் symphony பண்ண போறாரு.
இதுக்கான தொடக்கத்தை வந்து அவர் முன்னாடியிலிருந்து ஒரு பயிற்சி மாதிரி பண்ணிக்கிட்டே வந்தார். அவருடைய ஆகப்பெரும் கனவு வந்து symphony. அந்த இசைக்கோர்ப்பை வந்து அவர் வந்து லண்டன்ல இருக்கிற ராயல் பெல் ஆர்கெஸ்ட்ரா அப்படிங்கிற குழுவை வச்சு பதிவு செஞ்சு முடிச்சாச்சு. அந்த ராயல் பெல் ஆர்கெஸ்ட்ராவில் இருக்கக்கூடிய இசை கலைஞர்கள் யாரும் இதுக்கு முன்னாடி இளையராஜாவோட இசை கோர்ப்புகளை பார்த்ததில்லை, இசை குறிப்புகள் எதையும் அவங்கெல்லாம் யாரும் பார்த்ததில்லை. முதல் தடவையா இப்பதான் வந்து பாக்குறாங்க. பார்த்து மிரண்டு போயிட்டாங்க எல்லாரும்.
Da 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 two beats.
ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல அவர் வந்து சிம்போனியே இசைக்கிறதுக்காக லண்டன்ல போய் சிம்போனியே இசைத்தார். அந்த symphony என்ன காரணத்தினாலேயே தெரியல, இது வரைக்கும் வந்து வெளியில வரல. ஆனா அந்த symphony இசைத்து முடித்த பிறகு அந்த இசை கலைஞர்கள் எல்லோருமே அவரை வந்து மேஸ்ட்ரோ, அதன் பிறகு இந்திய இசையமைப்பாளர்கள்ல மேஸ்ட்ரோன்னு அழைக்கப்பட்ட ஒரு ஆசிய இசையமைப்பாளரா அவர் வந்து இருந்தார்.
Of Maestro Ilayaraja. It's a really interesting.
Ilayaraja அவர்களினுடைய இசை குறிப்புகளை பார்த்த உடனே அவங்க பிரமிச்சு போயிட்டாங்க எல்லாரும். அவங்களால வந்து அதை அவ்வளவு எளிமையா வாசிக்க முடியாத அளவுக்கு திணறி போயிட்டாங்க எல்லாரும். இந்த அந்த இடத்துல ilayaraja சார் நின்று அவங்களுக்கு பயிற்றுவிக்கிறது இருக்கு பாருங்க, அதை பார்க்கும்போது நமக்கு அப்படியே சிலிர்த்து போகுது. ஸோ அந்த மாதிரியான ஒரு இசை கோர்ப்பை அவர் வந்து செஞ்சு அதை ரெக்கார்டு பண்ணிட்டாரு. அதனோட அரங்கேற்றம் தான் நாளைக்கு நடக்க போகுது. இப்போ வந்து நிறைய பேர் வந்து கேள்வி கேட்கிறாங்க, எதுக்கு இதை போய் ஓயாம போய் இவர் லண்டன்லயே இதை செய்யறாரு, ஏன் இப்ப இந்தியாவில் இதை செய்ய முடியாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்கிறாங்க. இந்தியாவில் செய்ய முடியாது.
Pa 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 ba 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 pa.
இசைத்துறையில மிக பெரும் சாதனை படைத்து வரலாற்றுல இன்னைக்கு வரைக்கும் நிலைத்து நிற்பவர்கள் லிஸ்ட்ல நம்முடைய தமிழர், நம்முடைய பெருமைக்குரிய ilayaraja ஐயா வந்து அந்த லிஸ்ட்ல வந்து வருவாங்க. எண்பது வயதுல அவர் அந்த இசை கோர்ப்புல அவர் காட்டுற ஆர்வம், அவருடைய உழைப்பு இருக்கு பாருங்க, அது மிக மகத்தானது.
Pa ba ba pa.
இனி ஒருத்தர் வந்து அவர் மாதிரி ஒரு இசைக்கலைஞன் இந்த ஆசிய நிலப்பரப்பில் பிறக்க முடியாது, இந்திய நிலப்பரப்பில் இனி தோன்ற முடியாது. இன்றைக்கு உலகம் முழுதும் வாழுகிற தமிழர்களுக்கு அது தனி பெருமை. ilayaraja என் மொழியில், நான் பேசுகிற மொழியில், நான் எழுதுகிற தமிழில் எழுதுகிற பேசுகிற ஒரு இசை கலைஞன் என்பது நமக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பெருமை. அது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்.
You all wonderful. I love you so much because you gave me my music.
B B T cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல்ல இயக்குனர் kalanjiyam அவர்கள் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், இப்போ ilayaraja சார் வந்து ஒரு symphony வந்து லண்டன்ல பண்ண போறாரு. இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாசிக்கல் symphony பண்ண போறாரு. ஸோ அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதாவது இதுக்கான தொடக்கத்தை வந்து அவர் முன்னாடியிலேருந்து ஒரு பயிற்சி மாதிரி பண்ணிக்கிட்டே வந்தார். அவருடைய ஆகப்பெரும் கனவு வந்து symphony இசைப்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து how to name it அப்படின்னு சொல்லி ஒரு இசை ஆல்பம் வந்து வெளியிட்டார்.
ம்.
அதன் பிறகு என்ன செஞ்சார்னா எண்பத்தி எட்டில் நத்திங் பட் விண்டுன்னு அதுக்கு ஆன்சர் பண்ணுறது மாதிரி how to name it nothing but wind அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு இசை கோர்ப்பை வெளியிட்டார்.
ம்.
இந்த நத்திங் பட் விண்டே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேற்கத்திய இசை மரபு, இந்திய இந்துஸ்தானி இசை, கர்நாடிக் இசை கோர்ப்பு, அப்புறம் நம்முடைய தமிழக நாட்டுப்புற இசை, இது எல்லாத்தையும் ஒருங்கிணைஞ்சு இருக்கிறது மாதிரியான ஒரு இசை கோர்ப்பாக தான் நத்திங் பட் விண்டு வந்து வந்துச்சு.
ம்.
அது ஒரு மிகப்பெரிய வெற்றியடைந்த ஒரு ஆல்பமாக இருந்துச்சு.
ம். Okay sir.
அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் அவர் வந்து சிம்போனியே இசைக்கிறதுக்காக லண்டனில் போய் சிம்போனியே இசைத்தார்.
ம்.
அப்படி அந்த symphony என்ன காரணத்தினாலேயே தெரியல, இது வரைக்கும் வந்து வெளியில வரல.
ஓகே.
ஆனால் அந்த symphony இசைத்து முடித்த பிறகு அந்த இசை கலைஞர்கள் எல்லோருமே அவரை வந்து மேஸ்ட்ரோ, இவர் வந்து இசையில ஒரு பெரிய ஒரு நுணுக்கம் நிறைந்த ஒரு மிகப்பெரிய அறிஞன் அப்படிங்கிறத அடையாளப்படுத்துறது மாதிரி அவரை வந்து மேஸ்ட்ரோன்னு வந்து அழைச்சாங்க.
ம். ம்.
அதன் பிறகு இந்திய இசையமைப்பாளர்களில் மேஸ்ட்ரோன்னு அழைக்கப்பட்ட ஒரு ஆசிய இசையமைப்பாளராக அவர் வந்து இருந்தார்.
ம்.
ஆனாலும் அவருக்கு அந்த தாகம் இருக்குல்ல, இசை கோர்ப்பு, symphony இசை கோர்ப்பு செய்யணுங்கிற தாகம், அது தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருந்திருக்கு.
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு பிறகு முப்பத்தி நான்கு நாட்கள் உக்காந்து ஒரேடியா உக்காந்து ஒரு இசை கோர்ப்பை செஞ்சிருக்கார்.
ம்.
அதுதான் இப்போ இப்போ அந்த இசை கோர்ப்பை வந்து அவர் வந்து லண்டன்ல இருக்கிற ராயல் பெல் ஆர்கெஸ்ட்ரா அப்படிங்கிற குழுவை வச்சு பதிவு செஞ்சு முடிச்சாச்சு.
ம். ம். ம்.
symphony இசை கோர்ப்பை பதிவு செய்து முடிச்சாச்சு.
Okay sir. ம்.
அந்த இசை கோர்ப்பை அந்த அந்த ராயல் பெல் ஆர்கெஸ்ட்ராவில் இருக்கக்கூடிய இசை கலைஞர்கள் யாரும் இதுக்கு முன்னாடி இளையராஜாவோட இசை கோர்ப்புகளை பார்த்ததில்லை. இசை குறிப்புகள் எதையும் அவங்கெல்லாம் யாரும் பார்த்ததில்லை.
ம். ம்.
முதல் தடவையா இப்பதான் வந்து பாக்குறாங்க.
ம்.
பார்த்து மிரண்டு போயிட்டாங்க எல்லாரும்.
ஓ!
ஏன்னா அவங்க எல்லாம் நிறைய சிம்போனிக்கு இசை வாசித்தவர்கள், நூற்றுக்கணக்கான கலைஞர்கள்.
ம். ம்.
அவங்களுக்கு மேற்கத்திய செவ்விசை, அதாவது கிளாசிக்கல் மியூசிக் இருக்குல்ல, ஐரோப்பிய கிளாசிக்கல் மியூசிக்கில் பாண்டித்தியம் பெற்றவர்கள் அவங்கெல்லாம்.
ஆமா. ம்.
ஆனா அவங்களுக்கு என்னெல்லாம் தெரியும்னா, இந்துஸ்தானி மியூசிக்ல சில பேர் வந்து கொஞ்சம் அனுபவம் இருக்கும், இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஒரு கர்நாடிக் மியூசிக்லாம் அவங்களுக்கெல்லாம் அப்படிலாம் ஒன்று தெரியுமானே தெரியல எனக்கு.
ம்.
ஆனா அப் ஆமா, ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து ஐரோப்பிய இசை உலகத்துல மூழ்கி கிடக்கிற, அதுதான் உலகத்திலே அதான் இருக்குன்னு நம்பிட்டு இருக்கக்கூடியவர்கள்னு வச்சுங்களேன்.
அந்த மாதிரி இருக்குன்றதே அவங்களுக்கு தெரியாதுன்றீங்க கர்நாடிக். ஆ. ம். ம். ஓகே. ஆ.
அவர்களுக்கு ilayaraja அவர்களினுடைய இசை குறிப்புகளை பார்த்த உடனே அவங்க பிரமிச்சு போயிட்டாங்க எல்லாருமே.
ம்.
அவங்களால வந்து அதை அவ்வளவு எளிமையா வாசிக்க முடியாத அளவுக்கு திணறி போயிட்டாங்க எல்லாரும்.
ஓகே.
அது அந்த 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 இடத்துல ilayaraja சார் நின்று அவங்களுக்கு பயிற்சி வைக்கிறது இருக்கு பாருங்க, அதை பார்க்கும்போது நமக்கு அப்படியே சிலிர்த்து போகுது.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு இசை கோர்ப்பை அவர் வந்து செஞ்சு அதை ரெக்கார்டு பண்ணிட்டாரு.
ம்.
அதனோட அரங்கேற்றம் தான் நாளைக்கு நடக்க போகுது.
ஓகே.
லண்டன்ல அப்போலோ அரங்குல அதற்கான அரங்கேற்றம் தான் அது நடக்க போகுது.
ம்.
இப்போ வந்து நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க, எதுக்கு இதை போய் ஓயாம போய் இவர் லண்டன்லயே இதை செய்யறாரு, ஏன் இப்போ இந்தியாவில் இதை செய்ய முடியாதா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
ஓகே. ம்.
இந்தியாவில் செய்ய முடியாது. ஒன்று, அந்த symphony இசைக்கென்று அந்த நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்க இந்தியாவில் இல்லை, சின்ன சின்ன குழுக்களா இருக்காங்களே ஒழிய அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் வந்து கிடையாது.
ஆமா. ம்.
வயலின்னா ஒரு நூறு பேர் வயலின், ஃப்ளூட்டுனா ஒரு நூறு பேர் ஃப்ளூட், அந்த மாதிரி ஒரு பெரும் குவான்டிட்டியில வந்து இசை கலைஞர்கள் பாண்டித்தியம் பெற்ற ஹைலி டேலண்டட் இண்டிவிஜுவாலிட்டி உள்ள கலைஞர்கள் ரொம்ப குறைவா இருக்காங்க இந்தியாவிலங்கிறது ஒண்ணு.
ம். ம்.
அடுத்து இன்னொன்னு, symphony இசைப்பதற்கென்று வடிவமைக்கப்பட்டிருக்கிற அரங்கு இருக்கு பாத்தீங்களா, அது இந்தியாவில இல்லை.
ம். ம். ஓகே.
அது அந்த அரங்குகள்ல தான் வந்து வடிவமைக்கப்படும்.
ஆ.
அதுக்கெல்லாம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு.
ம்.
இப்படித்தான் அந்த அரங்கு இருக்கணும். எப்படி வந்து symphony இசை கோர்ப்புக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கோ, அதே போல இந்த அரங்கத்துக்கும் அவங்க வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருக்காங்க.
ம். ம்.
இப்ப ஒரு நாடக மேடைனா, இப்ப சங்கரதாஸ் சுவாமிகளின் நாடக மேடைனா அது இப்படி இருக்கணும்.
ம்.
அந்த நாடக மேடையை பார்வையாளனுக்கு இடதுபுறத்தில் ஆஹ் இசைக்கலைஞர்கள்லாம் இருக்கணும், தபேலா ஹார்மோனியம் இதெல்லாம் இருக்கணும், வலதுபுறத்தில் இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் உருவாக்குனார் சங்கரதாஸ் சுவாமிகள்.
ம். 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 ம்.
அது போல அந்த அரங்கு எப்படி இருக்கணுங்கிறதுக்கான ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. அது மாதிரி அந்த symphony இசைப்பதற்கான அரங்கு இந்தியாவில் இல்லை.
ம். ஓகே.
அதனாலதான் ராஜா சார் வந்து பேசுறாங்க.
ம்.
ராஜா சாரை பொறுத்தளவுல இந்த நூற்றாண்டின் ஈடு இணையற்ற ஒரு இசைக்கலைஞன். யாருக்கு ஒப்பானவன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பீத்தோவான், மொசார்ட், ஜோசப் ஹைடன் போன்று இசைத்துறையில மிக பெரும் சாதனை படைத்து வரலாற்றுல இன்னைக்கு வரைக்கும் நிலைத்து நிற்பவர்கள் லிஸ்ட்ல ஐயா நம்முடைய தமிழர், நம்முடைய பெருமைக்குரிய நம்முடைய ilayaraja ஐயா வந்து அந்த லிஸ்ட்ல வந்து வருவாங்க.
ம். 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 ம்.
எண்பது வயதுல அவர் அந்த இசை கோர்ப்புல அவர் காட்டுற ஆர்வம், அவருடைய உழைப்பு இருக்கு பாருங்க, அது மிக மகத்தானது.
ம்.
இதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல அவர் தொடங்கிய பண்ணைபுரத்துல இருந்து ஒரு குக் கிராமத்திலிருந்து தொடங்கிய அவருடைய இசை பயணம். இதுக்கு நடுவுல வந்து அவர் வந்து இன்னொரு ஒரு பயங்கரமான வேலையை செஞ்சார். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சுல திருவாசகத்துக்கு வந்து இசையமைத்தார்.
ம். ம். ஆமா. ம்.
அது ரொம்ப உலக புகழ் பெற்ற இசை கோர்ப்பு. அதையும் வந்து லண்டன்ல தான் அந்த இசை கோர்ப்பு ஃபுல்லாவே வந்து செஞ்சார்.
ம்.
அது இதெல்லாமே ஒரு ஆகச்சிறந்த ஒரு ஒரு சிம்போனியை வாசிப்பதற்கான முயற்சிகள் தான் இது எல்லாமே.
ம். ஓகே.
அது இன்றைக்கு வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு.
ம்.
அவர் ilayaraja சார் சொன்னது மாதிரி இன்கிரெடிபிள் இந்தியா, இன்கிரெடிபிள் ilayaraja, அதை அவரே சொன்னாரு.
ம். ம்.
ஸோ உண்மையாகவே இனி ஒருத்தர் வந்து அவர் மாதிரி ஒரு இசைக்கலைஞன் இந்த ஆசிய நிலப்பரப்பில் பிறக்க முடியாது, இந்திய நிலப்பரப்பில் இனி தோன்ற முடியாது.
ம். ம்.
இன்றைக்கு உலகம் முழுதும் வாழுகிற தமிழர்களுக்கு அது தனி பெருமை.
ம்.
ilayaraja என் மொழியில், நான் பேசுகிற மொழியில், நான் எழுதுகிற தமிழில் எழுதுகிற பேசுகிற ஒரு இசை கலைஞன் என்பது நமக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பெருமை.
பெரும். ம்.
அது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார், உங்களோட படம் பூமணி, அந்த படத்தில் வந்து என் பாட்டு என் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு வந்து இசையமைச்சிருக்காரு இ- இசைஞானி ilayaraja அவர்கள்.
ஆமா,
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது?
அதாவது இப்ப வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் வந்து அந்த எழுபத்தி ஆறுல அன்னக்கிளியில் தொடங்கின ilayaraja அவர்களினுடைய பயணம் இப்ப வந்து இந்த விடுதலை டூ வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்காங்க.
ம். ம். ஆமா.
கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் திரை இசை பாடல்களை உருவாக்கியிருக்காங்க.
ம்.
திரை இசை பாடல்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு இசையமைப்பாளனுக்கு சுதந்திரமற்றது. கைகாலெல்லாம் கட்டி தூக்கி தண்ணியில போட்டு நீந்துறானே எப்படி நீந்த முடியும்?
ம்.
அந்த மாதிரியான ஒரு வேலை தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்கிற வேலை.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ஆமா.
ஏன்னா டைரக்டர் போய் கதை சொல்லுவாரு, டைரக்டர் போய் சீன் சொல்லுவாரு, அந்த சுச்சுவேஷன் சொல்லுவாரு.
ம்.
அந்த சுச்சுவேஷனுக்கு அதை அந்த இசை கோர்ப்பை அவங்க கொண்டு வரணும், மியூசிக்கை கொண்டு வரணும்.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாடகர் வந்து பாடணும்.
ம்.
அவர் இல அந்த இசையமைப்பாளர் நினைக்கிறது மாதிரியே பாடுவாரான்னா கிட்டத்தட்ட பாடும்போது சரி ஓகேன்னு விட்டுருவாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? அப்ப இதுல வந்து முழு சுதந்திரம் இல்லை.
ம்.
ஆனா இப்ப எனக்கு வந்து ilayaraja சார் வந்து இசையமைச்சாங்க.
ம்.
முதல் படத்துல என்னோட படத்துக்கு இசையமைச்சாங்க. நான் பாடல்கள் அவங்க